AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் தடை அதை உடை அப்படின்ற படம் தான்.
முடிஞ்சா நீ என் மவனை மீறி உன் மவளுக்கு கல்யாணம் பண்ணி பாருடா.
படத்தில் இவ்வளோ பாசிட்டிவான, அதாவது இப்போலாம் பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை பேச ஆரம்பித்தாலோ பேச பாசிட்டிவாக ஒரு தலைப்பு வச்சாலே இவங்க பூமர்னு சொல்லிடுவாங்க. ஸோ பூமர்த்தனமான ஒரு டைட்டில் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையோடு தான் அந்த படத்துக்குள்ள போனோம். படம் பூமர்த்தனமாக இருந்துச்சா இல்லைன்னா ஒரு மாதிரி இருந்துச்சா அப்படிங்கிறத நம்ம விமர்சனத்தில் தெளிவாக பார்த்துடலாம்.
கொன்னு புடுவானுங்கடா.
படத்துடைய ஆரம்பமே ஒரு ஜீப்பில் ஒரு ரெண்டு பேர் வந்துகிட்டு இருப்பாங்க, ஒரு ரெண்டு பேர் வந்துகிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேர் ஜீப்பை மறிச்சு ஏறுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது நாங்கள் வந்து சினிமா எடுத்து வச்சிருக்கோம்னே அவர் ஜீப் ஓட்டுறவர் கேட்பார், அப்படியா என்ன படம் அப்படின்னு கேட்பார். இவங்க அந்த படத்துடைய கதையை சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் அப்படின்னா அந்த நம்ம அங்கே அந்த அந்த ஊரில் வந்து ஒரு ஒரு ஆதிக்க ஜாதியை சேர்ந்த ஒரு குடும்பம் பயங்கரமாக இருப்பாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து தன்னோட பையனை எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார். ஸோ அதுக்காக வந்து அவர் எல்லாம் முயற்சி பண்ணுவார். ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் எப்படி நீ படிக்கலாம், நீ படிக்கவே கூடாது, எங்களுக்கு அடிமையாக தான் இருக்கணுன்ற மாதிரியான பண்ணுவாங்க. இது வழக்கமாக உள்ள சினிமாவாக இருந்தாலும் அந்த அந்த இது எப்படி நடந்துச்சு, அந்த பையன் படி அந்த பையனை அந்த குடும்பம் படிக்க வைக்க முடிஞ்சுதா இல்லை இவங்களை வந்து இது பண்ணாங்களா அப்படின்றதா முதல் பாதியோட கதை. அது முடிஞ்சிடும். இதுக்கு அடுத்து இந்த படத்தை நாங்கள் எப்படி எடுக்க ஆரம்பிச்சோம் தெரியுமா, அந்த படத்தோட இது என்ன தெரியுமான்னு சொல்லி ரியல் கதை ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க வந்து ஒருத்தர் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறோம், குறும்படம் எடுக்க போகிறோம்னு சொல்கிற எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதுக்கு வரக்கூடிய தடைகள், இது எல்லாம் தான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இதை முன்னமே முந்தைய படத்துக்கு சொன்ன வரியை தான் இதுக்கும் சொல்ல வேண்டியிருக்கு. ரிப்பிட்டேஷன் நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு முழு படத்திற்கான கதை அம்சம் கிடையாது, இது ஒரு குறும்படத்துக்கான கதை தான். அதை இந்த இயக்குனர் அறிவழகன் வந்து யோசிக்கலைன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இதை வந்து அப்படி செவ்வா அங்கங்கே அங்கே இழுத்து இழுத்து நிறைய இடத்துல அந்த பிரச்சனையை வச்சுருந்துருக்காங்க. இசையமைப்பாளர் சாய் சுந்தர் சின்ன பையனாக தான் இருக்காப்புல, அதனால் அவருக்கு இன்னும் நிறைய ஃபியூச்சர் இருக்குது. இதுக்கு மேலே அவர் வந்து இசையிலுடைய வித்தைகளெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அடுத்த படத்தில் நிச்சயமாக ஒரு நல்லது ஒரு இசையை தருவார் அப்படி என்பதை நம்ம வந்து நம்புகிறோம். அடுத்து இந்த படத்தில் நடிகர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வேல்முருகனாக இருக்கட்டும், அங்காடி தெரு மகேஷாக இருக்கட்டும், திருவாரூர் கணேசா இருக்கட்டும், இன்னும் நிறைய ந நிறைய நடிகர்கள்லாம் இருக்காங்க. நிறைய இளம் இளைஞர்கள், புது இளைஞர்களாக இருக்காங்க. திறமையாக அவங்க நல்லா ஏதாவது ஒன்று பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக முயற்சி பண்ணி பண்ணுறாங்க. என்னென்னா அவங்களுக்கான கேரக்டர் கேரக்டருக்கான ரைட்டிங்கில் கொஞ்சம் கூட டெப்த்தோ இல்லை ஒரு ஆழமோ இல்லைங்கிறதுனால அவங்களுடைய நடிப்பு எல்லாமே விழலுக்கேற நீராக வீணாக போகுது. எந்த இடத்துலையும் அவங்க நம்மளோட எமோஷ்னலாக கனெக்டே ஆக மாட்டேன்றாங்க. குடும்பமான வரைக்கும் ஒரு சில கேரக்டர் வந்து அங்கங்கே சிரிக்க வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சது கடைசியில் ஒரு டைலாக் இருக்குது, ஐயோ அட்டகாசம். அந்த ஒரு டைலாக்காக அந்த படத்தை நான் பாராட்டுவேங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்துல நம்ம ரெண்டே ஜாதி தான், ஒன்று யூடியூபர்ஸ், இன்னொன்று சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. தேட்டரே விழுந்து சிரிச்சுது. அந்த இடம் ரொம்ப பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. கடைசியில் ஒரு பத்து பத்து நிமிடம் படம் வந்து உண்மையிலே இவங்க ஒரு நல்ல இது இவங்க இவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது இந்த டீம்கிட்ட, இவங்க கரெக்டாக அதை இது பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு லாஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல அப்ரோச் பண்ணுறதுக்கான முயற்சி மட்டும் இருந்துச்சு. எப்போதுமே முயற்சி வந்து வெற்றியாக மாறாது. அந்த முயற்சியை வந்து அப்படி கரெக்டாக கொண்டு போய் திறமையோட கொண்டு வரும்போது அது நல்லாயிருக்கும். வைரமுத்துடைய ஒரு வார்த்தை ஒன்று உண்டு, அதை இந்த இடத்துல சுட்டி காட்டலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, பணம் போடுற, அதாவது வாழ்க்கையில் வந்து நட்பை புதுப்பிக்க முடியும், காதலை புதுப்பிக்க முடியும், உடனே மாற்றி புதுப்பிச்சுக்க முடியும். ஆனால் பணத்தை மட்டும் அப்படி உடனே புதுப்பிக்க முடியாது. கொடுத்ததை ரெண்டாவது உடனே அதை புதுப்பிக்கன்னா ரொம்ப கஷ்டம். உழைச்சி சம்பாதிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டு இவ்வளோ பணத்தை போடுறாரு, அதை வந்து போயிடுச்சு அப்படின்னா ரெண்டாவது புதுப்பிக்க முடியாது இல்லையா? இதை வந்து இந்த மாதிரி சில முயற்சிகளை பண்ணக்கூடிய இயக்குநர்கள் வந்து உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வைரமுத்து சொன்னதை இப்போ சொல்ல போகிறேன். என்ன சொல்கிறாருன்னா, வைரமுத்து வந்து தகுதி வருவதற்கு முன்னால் வாய்ப்பு வந்துவிட்டால் வாய்ப்பு வந்த பிறகாவது தகுதியை தக்க வைத்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு வந்துருச்சு அப்படின்னா நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கான பயன்படுத்துறதுக்கான தகுதி நம்மகிட்ட முழுமையாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணணும். ரொம்ப சிம்பிள். ஒரு கதை எழுதுறீங்களா, எத்தனையோ பேர் இருக்காங்க, எவ்வளோ ரைட்டர்ஸ், ஏழை கவிஞர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க, அவங்ககிட்ட கொடுங்க, படித்து ஒப்பீனியன், தப்பே கிடையாது, ஒப்பீனியன் கேளுங்க. ஏன்னா வெளியில் இதெல்லாம் மக்களுக்கு தெரிய போகிறதில்ல. கேட்டு நிறைய பேர்கிட்ட அணுகி, நிறைய ஜாம்பவான்லாம் இருக்காங்க, அவங்ககிட்ட அணுகலாம். ப்ரொடியூசர் வந்து மேனேஜர்ஸ்ட்டை கேட்கலாம், இந்த மாதிரி இருக்குப்பா, அந்த மாதிரி பண்ணலாமாட்ட அப்படிலாம் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி வரும்போது அதோட அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த படம் இப்படி ஒரு நல்ல அவுட்புட்டாக வந்திருக்கணும், அது வரல அப்படிங்கிற ஒரு வேதனையில தான் நம்ம இதை சொல்கிறோம். யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். மற்றபடி படத்தில் தடை அதை உடை அப்படிங்கிறத இவங்களே செஞ்சுருக்கணும். ஏன்னா படத்தில் அவ்வளோ தடைகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.